மதுரை வண்டியூர் டோல்கேட் அருகே ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு மாநாடு வளாகத்தில் அறுபடை வீடுகளின் அருங்காட்சி நடைபெறுகிறது. கோபுரம் முதல் மூலவர் வரை அறுபடை கோவில்களில் இருப்பது போல் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, சோலைமலை ஆகிய அறுபடை வீடுகளில் வைத்து வழிபாடு நடத்திய வேல் வைக்க இந்து முன்னணி திட்டமிட்டது. கடந்த வைகாசி விசாகத்தன்று அறுபடை வீடுகளில் வேல்கள் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டன. இந்நிலையில் நேற்று அனைத்து வேல்களும் அருங்காட்சியகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. கைலாய வாத்தியங்கள் முழங்க ஆறு குழுக்கள் அடங்கிய பக்தர்கள் பேரணியாக கொண்டு வந்து சன்னதியில் சேர்த்தனர். அரோகரா கோஷம் முழங்க திரளான பக்தர்கள் வழிபட்டனர். பின் வேல் தீபாராதனை காட்டப்பட்டு அந்தந்த சன்னதி மூலவர் அருகே வைக்கப்பட்டது. நாட்டுப்புற கலைஞர்களின் குழுவைச் சேர்ந்த சிறுவன் முருகன் வேடமிட்டு சோலைமலையில் வைத்து வழிபாடு நடத்திய வேல் ஏந்தி வந்தார். அங்கிருந்த பக்தர்கள் முருகனே நேரில் வந்ததாக எண்ணி வேடமிட்டிருந்த சிறுவனை வணங்கினர். அவர் மேடையில் வேல் ஏந்தி நடனமாடினார். பின்னர் பக்தர்கள் இணைந்து கந்தசஷ்டி கவசம் பாடினர். சமூக நீதி குறித்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவிடம் தமிழக முதலமைச்சர் மு க stalin பாடம் கற்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசியுள்ளார். கர்நாடகாவில் பின்தங்கிய சமுதாயம், அடித்தட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்டங்கள் செய்து கொடுக்கவும் இடஒதுக்கீடு கொடுக்கவும் நல்ல திட்டங்களை கொடுக்க வேண்டும். கர்நாடகாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியே ஆக வேண்டும் என்று கர்நாடக முதலமைச்சர் கூறுகிறார். அவரிடம் நம் முதலமைச்சர் சமூக நீதி குறித்து பாடம் கற்க வேண்டும். ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, ஒடிஷா, பீகார் முதலமைச்சர்களுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கும் போது தமிழக முதலமைச்சருக்கு மட்டும் இல்லையா? வரலாற்றில் அமைச்சர் வேலுவிற்கு ஒரு இடம் உண்டு. விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வைத்தவர் என இவரது பெயர் முதலில் இடம்பெற்றுள்ளது. நியாயமாக பார்த்தால் திமுகவினர் பாதி பேர் குண்டர் சட்டத்தில் இருக்க வேண்டும். திமுகவினர் வன்னியர்களையும் பட்டியல் இனத்தவரையும் சேர விடாமல் மோத விட்டு வருகின்றனர். இதை அனைவரும் உணர்ந்து கொண்டு விட்டனர் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். திமுக அறிவித்துள்ள ஓரணியில் தமிழகம் திட்டத்தின்படி அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் முப்பது சதவீதம் புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் நிகழ்ச்சி இன்று துவங்கியது. மதுரையில் நடந்த திமுக பொதுக்குழு கூட்டத்தில் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் முப்பது சதவீதம் புதிய உறுப்பினர்களை கட்சியில் சேர்க்குமாறு முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டிருந்தார். அதன்படி ஓரணியில் தமிழகம் என்ற பெயரில் மாவட்டம், நகரம், ஒன்றியம், பேரூராட்சி, ஊராட்சி ஆகியவற்றில் பூத் அளவில் மொத்த வாக்காளர்களில் முப்பது சதவீதம் பேரை திமுகவில் சேர்க்கும் நிகழ்ச்சி இன்று துவங்கியுள்ளது. சென்னையில் இந்த நிகழ்ச்சியை கட்சியின் தலைவரான முதலமைச்சர் மு க stalin துவக்கி வைத்துள்ளார். செப்டம்பர் பதினேழாம் தேதிக்குள் உறுப்பினர் சேர்க்கையை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
காங்கிரஸ் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்திக்கு தமிழக முதலமைச்சர் மு க stalin பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதையொட்டி நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றனர். காங்கிரஸ் தொண்டர்கள், தலைவர்கள், பல்வேறு கட்சிய தலைவர்கள் என பல தரப்பினரும் ராகுல் காந்திக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் முதலமைச்சர் மு க stalin உம் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மா விவசாயிகளுக்கு ஆதரவாக கிருஷ்ணகிரியில் ஜூன் இருபதாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாம்பழத்திற்கு கொள்முதல் விலையாக கிலோவுக்கு பதிமூன்று ரூபாய் வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், மாம்பழ கூழுக்கான ஜிஎஸ்டி வரியை பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட மா விவசாயிகளின் கோரிக்கைகள் இதுவரை தீர்க்கப்படவில்லை. எனவே கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் மா பயிரிட்டுள்ள விவசாயிகளின் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக தீர்த்து வைக்க அரசை வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மாவட்ட அதிமுக சார்பில் ஜூன் இருபதாம் தேதி நாளை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் அருகில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். மாம்பழ விவசாயிகள் பிரச்சினை தீர்க்கப்பட்ட பிறகு போராட்டம் அறிவிப்பது ஏன் என்று அதிமுகவுக்கு அமைச்சர் சக்கரபாணி கேள்வி எழுப்பியுள்ளார். மா சாகுபடி விவசாயிகளுக்காக திமுக அரசை கண்டித்து உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்திருக்கிறது அதிமுக. ஒரு பிரச்சனை எழுந்தால் அதை உடனடியாக கவனித்து தீர்வு காணும் நடவடிக்கையை திமுக அரசு மேற்கொண்டு வருகிறது. அப்படித்தான் மா சாகுபடி விவசாயிகளின் கோரிக்கை விவகாரத்திலும் தலையிட்டு அரசு நடவடிக்கை எடுத்துவிட்டது. அதன் பிறகும் தனது இருப்பை காட்டிக்கொள்ள போராட்டம் அறிவித்து அரசியல் ஆதாயம் தேட முயல்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. மா சாகுபடி விவசாயிகளின் நலன் கருதி மாம்பழ கூழ் தயாரிக்கும் பணிகளை உடனடியாக தொடங்கவும், மாம்பழ கூழ் தயாரிக்க பெங்களூரா ரகத்தை விவசாயிகளிடமிருந்து நியாயமான விலையில் கொள்முதல் செய்யவும் வேளாண்மை துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இதன் பிறகும் போராட்டத்தை அதிமுக நடத்துகிறது என்றால் அதற்கு அரசியல் காரணம் தவிர வேறு என்ன இருக்க முடியும் என்றும் அமைச்சர் சக்கரபாணி கேள்வி எழுப்பியுள்ளார். வாக்காளர் அடையாள அட்டையை விரைந்து வழங்க இந்திய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தாலோ அல்லது பட்டியலில் திருத்தங்களை மேற்கொண்டாலோ சம்பந்தப்பட்ட வாக்காளர்களுக்கு பதினைந்து நாட்களுக்குள் அடையாள அட்டை வழங்கப்படும் என்றும் இந்திய அஞ்சல் துறை வழியாக அட்டைகளை அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் வாக்காளர்களை அது சென்றடையும் வரை அதன் வழித்தடத்தை கைபேசி வழியாக அறியும் வசதியும் உருவாக்கப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.